சீமான் வீட்டை முற்றுகையிட்ட பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பு உள்ளிட்ட முப்பத்தி இரண்டு இயக்கங்கள், உருட்டுக்கட்டையுடன் கூடிய நாம் தமிழர் தொண்டர்கள், சுட சுட தயாரான பிரியாணி. நீலாங்கரையில் நடந்தது என்ன, விரிவாக பார்க்கலாம். கடந்த ஜனவரி எட்டாம் தேதி கடலூரில் செய்தியாளர்களை சந்தித்த சீமான் பெரியார் பற்றி சர்ச்சையான கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதையடுத்து ஜனவரி ஒன்பதாம் தேதி தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தினர் நீலாங்கரையில் அமைந்துள்ள சீமானின் வீட்டை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர்.
நீங்க என் மொழியவே இழிவாயி அது ஒண்ணுமில்லைங்கிற போது அப்புறம் என்ன சமூக மாற்றம், அப்புறம் என்ன சீர்திருத்தம், அப்புறம் என்ன அரசியல் இருக்கு? அடிப்படையே தப்பா இருக்கு. இருக்கா இல்லையா அதை மட்டும் பேசு. என்னுடைய ஆக சிறந்த உலக பொதும் உலக நெறி ஒன்று இருக்கு, வாழ்வியல் நெறி திருக்குறள். அதை மலம்ட்டீங்க. கம்பன் ஒரு எதிரி, இளங்கோவடிகள் ஒரு எதிரி, இந்த திருவள்ளுவன் ஒரு எதிரி. பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
இதைத் தொடர்ந்து கடலூர், சேலம், மதுரை, தென்காசி, நெல்லை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் திராவிடர் கழகம், திமுக, தாப்பேதிக, திராவிடர் விடுதலை கழகம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் சீமான் மீது கொடுத்த புகாரின் அடிப்படையில் tamilnadu முழுவதும் பல்வேறு காவல் நிலையங்களில் எழுபது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்நிலையில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பினர் சென்னை நீலாங்கரையில் உள்ள சீமான் வீட்டை முற்றுகையிடப் போவதாக அறிவித்தனர். இதனால் அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இன்று காலை பத்து முப்பது மணிக்கு பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்பின் முப்பத்தி இரண்டு இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் சீமான் வீட்டை முற்றுகையிட முயன்றதோடு ஒரு சில இடங்களில் சீமானின் உருவ பொம்மைகளும் எரிக்கப்பட்டன. போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்களை போலீசார் கைது செய்தனர். அதே நேரம் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் சீமான் வீடு இருக்கும் பகுதியில் அதிக அளவில் குவிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அவர்களுக்காக சுட சுட பிரியாணியும் சமைக்கப்பட்டது.
இதனிடையே இன்று காலை தனது வீட்டின் அருகே செய்தியாளர்களிடம் பேசிய சீமான் மீண்டும் பெரியாரை சீண்டினார். அதோடு ஏன் நாம் தமிழர் தொண்டர்கள் உருட்டு கட்டையுடன் கூடியிருக்கிறார்கள் என நிருபர் ஒருவர் கேள்வி எழுப்ப அதற்கும் பதிலளித்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் சீமான்.
எப்படி கொடுக்குறது? உருட்டு கட்டைன்னா நான் அங்கே வச்சு கட்டையில் எடுத்திருந்தா அந்த மாதிரி சமைக்கிறதுக்கு, பிரியாணி சமைக்கிறதுக்கு வந்த பிள்ளைகளுக்கு அங்கே போட்டிருக்க கட்டை எடுத்து வச்சு நிற்கிறான். அதுக்காக நான் வெறுங்க வேணும்னு கல்லறி மண்டையோட அடி வாங்கிட்டு நிற்க சொல்றியா? பிரபாகர மகன் அடி வாங்கிட்டு நிற்க சொல்றியா?
சீமான் வீடு முற்றுகை போராட்டத்தால் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் திருவான்மியூர் முதல் பாலவாக்கம் வரை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதுபோன்ற பரபரப்பான அரசியல் செய்திகளை உடனுக்குடன் அறிய times now செய்தியுடன் இணைந்திருங்கள்.